நேயர்களே, எங்கள் பூ மார்க்கெட்டு வந்திருக்கோம். Chennai Broadway N S C Bose road பூ மார்க்கெட்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், நல்லா பூ வியாபாரம்லாம் நல்லா ஓடுது வியாபாரம். வாங்க என்ன பார்ப்போம். எலுமிச்சம்பழம் பாருங்கள், நாலு இருபது ரூபான்னு சொல்கிறாப்புல. இதே இந்த பழம் ஆறு இருபது. Okay okay. பூ வந்து பாருங்கள், கிலோ வந்து அறுபது ரூபா பூ. சாமந்தி பூ, சாமந்தி பூ அறுபது ரூபா கிலோ. ஓகே, ஒரே கூட்டமாக இருக்குது, ஒரே ரஷ்ஷாக இருக்குது. பூ வியாபாரம் நல்லா ஓடுது. மஞ்சள் குங்குமம் மாலையெல்லாம் இரநூத்தம்பது ரூபா மேலே. நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது, இரநூறு, இரநூத்தம்பது. சரி, ஓகே ஓகே. எண்பது ரூபா இது விற்கிது பூவெல்லாம். நாற்பது ரூபா கிலோ, அறுபது ரூபா கிலோ எல்லாம் ஓடுது பூ. இங்கே பாருங்கள், ஒரு கிலோ நாற்பது ரூபா பூ இது. ஒரு கிலோ நாற்பது. பூ விலையெல்லாம் ரொம்ப கம்மியாக விற்கிது, சீப்பாக விற்கிது பூவெல்லாம். மல்லி வந்து சேர் வந்து நூற்றி நாற்பது ரூபா. முல்லை வந்து எழுபது ரூபாயா? எழுபது ரூபா. நூற்றி அது அரும்பு, அது நூற்றி இருபது ரூபா சேரு. எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான் எல்லாம். சரி சரி. அதான் சாமந்தி எல்லாம் எவ்வளோ? எண்பது ரூபா. எண்பது ரூபாயா சாமந்தி. ஒரு இடத்துல எண்பதுங்கிறாங்க, ஒரு இடத்துல அறுபதுங்கிறாங்க. நாலு கட்டு இருபது ரூபா சொல்கிறாப்புல. பாருங்கள், ஒரே கூட்டமாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கூட்டம், எவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது பாருங்கள். பூ வாங்குறதுக்கு எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். மல்லிப்பூ வந்து கட்டினது பத்து முழம் முந்நூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாப்புல. இந்த முல்லை
நூற்றி இருபது ரூபா.
ஆ பத்து முழமா? பத்து முழம் நூற்றி இருபது ரூபா. முல்லை முல்லை பத்து முழம் நூற்றி இருபது ரூபா. உதிரி கிடையாது உதிரி. ஆ சார் எவ்வளோ? ஆ
சரி, எண்பது ரூபா முல்லை.
சார் எண்பது ரூபா ஆகாது. மல்லி வந்து சார் நூ நூற்றி இருபது ரூபா. பரவாயில்ல. உள்ள மல்லி சாக்கெல்லாம் நிறையா வச்சுருக்கீங்க. ஹோல்சேல் ரேட்டு எல்லாம். ஓ, எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு. மல்லி அதிகமாக உள்ளே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், எல்லா வியாபாரம் மொத்த வியாபாரம் இங்கே பண்ணுறாங்க நம்ம பிராட்வேல.
பூவெல்லாம் அரக்கோணம் திருத்தணியிலேருந்து வருது. Okay okay sir. செண்பக பூ இது எவ்வளோ சார் கவரு? இருபது ரூபா கவரு. இங்கே பாருங்க, கவர் இருபது ரூபா. செண்பக பூ கவர் இருபது ரூபா விற்கிறாங்க. ஓ ஓ இங்கே பாருங்க, ரோஸ் பத்து ரூபா விற்கிது கவரு. இங்கே பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. ரோஸ் வந்து பத்து ரூபாய். இந்த ரோஸ் இது பத்து ரூபா. ஓகே ஓகேவா? பார்த்தீங்களா, பத்து ரூபா இது கவரு. இங்கே பாருங்கள், பூ கொடுக்குறாங்க பாருங்கள். இருபது ரூபாய்க்கு பூ கொடுக்குறாப்புல. நான் கேட்டிருக்கேன், நீங்களும் வந்து கேட்டு வாங்கிங்க. பூ கொடுப்பாப்புல. ஆனால் கே சொன்னீங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. பூ வாங்கியிருக்கேன் பாருங்கள். இதான் பூ தான் இது. இருபது ரூபா பூ இது. மாலை நூறுரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மாலை நூறுரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மாலை எவ்வளோ சார்?
மாலைங்களா? எண்பது ரூபா நூறுரூபாலேருந்து இருக்குது சார்.
எண்பது ரூபாயிலேருந்து இருக்குது. எண்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே,
ஒரு கிலோ முப்பது ரூபா, ஒரு கிலோ முப்பது ரூபா.
எவ்வளோ பூங்க இது?
ஒரு கிலோ முப்பது ரூபாங்க.
ஒரு கிலோ முப்பது ரூபா.
விலை ரொம்ப டவுனா இருக்குங்க.
ஒரு கிலோ முப்பது ரூபா ஆகும் பூ இது.
இதை பத்தி நீங்க என்ன?
ரோஸ் ரோஸ் எவ்வளோ?
ரோஜா வந்து கிலோ வந்து அறுபது ரூபா போடுறோம்.
அறுபது ரூபா சார். அது பூ
நீங்க என்ன சேனல்ல இருந்து வரீங்க?
அரை கிலோ நாற்பது ரூபா ரோஸ். சூப்பர். அந்த ரோஸு அதுவும் அதே தான். கிலோ நாற்பது ரூபா. அது பன்னீர் ரோஸு. பன்னீர் ரோஸு கிலோ நாற்பது ரூபா.
சொல்லுங்க சார். சார்
நூற்றி இருபது ரூபா மல்லி. முல்லையெல்லாம் அது எழுபது ரூபாயா? எழுபது ரூபா. ஆ ரைட். ஓகே. ஒரு கிலோ ஐம்பது ரூபா முல்லை. ஒரு கிலோ ஐம்பது ரூபா சாமந்தி.
ஒரு கிலோ ஐம்பது ரூபா. கிலோ ஐம்பது, ஒரு கிலோ ஐம்பது, ஒரு கிலோ ஐம்பது, ஒரு கிலோ ஐம்பது.
அரை கிலோமீட்டர் இருக்குதுங்க உள்ள பூ மார்க்கெட்டு. பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே அரை கிலோமீட்ரு, இந்த சைடு ஒரு அரை கிலோமீட்டரு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு அரை கிலோமீட்டர். ஓகே நேயர்களே, இதோட முடிச்சுப்போம். பூ மார்க்கெட்டு எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்து எனக்கு சொல்லுங்கள். வாங்க, எல்லோரும் வந்து வாங்க. தீபாவளி இது. நீ தேதி வந்து என்ன? செவ்வாய்க்கிழமை பதினாலாம் தேதி, பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இந்த டேட்டில் நம்ம வந்து பார்த்துருக்கோம் இங்கே பூ மார்க்கெட்டு என்ன நிலவரம்ன்ட்டு. இந்த டேட்டுக்கு இந்த நிலவரம். நாளைக்கு டேட்டு என்ன சொல்ல முடியாது, நாளை இது மாறும். Okay, bye.
சாமந்தி பூ, சாமந்தி பூ ஒரு கிலோ ஐம்பது ரூபா. அது ரோஸ்லாம் எவ்வளோ? கிலோ அறுபது ரூபா. ஒரு கிலோ முல்லை வந்து ஐம்பது ரூபா. இங்கே பாருங்கள், எல்லா இடமும் அதே தான் ரேட்டு விற்கிது, எந்த மாற்றமும் கிடையாது. அதாவது பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செவ்வாய்க்கிழமை அன்று நிலவரம். என்எஸ்சி போஸ் ரோட் பக்கத்தில் இருக்குது பூ மார்க்கெட்டு. பிராட்வே பஸ்ஸில் இறங்கிட்டு பஸ்ஸு ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டில் இறங்கி பக்கத்தில் இறங்கி வந்தீங்கன்னா என்எஸ்சி போஸ் ரோட்டில் இருக்குது கடை. மலை வாழை டஜன் விலை அறுபது ரூபான்னு விற்கிறாப்புல. நல்லது, ஆனால் சளி பிடிக்காது. பிராட்வே என்எஸ்சி போஸ் ரோடு வந்திருக்கோம். ரோட்டு கடை. இங்கே பாருங்கள், எல்லாமே பொருள் எல்லா இதுவுமே விற்கிது. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எல்லா பொருளுமே எல்லாமே விற்கிதுங்க. ஒரு ஒரு கிலோமீட்ரு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அரை கிலோமீட்ரு, இந்த இடத்துல ஒரு அரை கிலோமீட்ரு, இந்த பக்கம் ஒரு அரை கிலோமீட்டர். அதுமா பாருங்கள், ரொம்ப சுறுசுறுப்பாக ஒரு வியாபாரமெல்லாம் பயங்கர ஒரே கூட்டம். நீங்கள் வாங்கிட்டு போய்ட்டு எல்லாமே வியாபாரம் நீங்களே பண்ணலாம். இங்கே பாருங்கள், இரநூறுபா இது, இது நூறுரூபா. மாதுளம்பழம் இரநூறுபா, எட்டு பழம், அஞ்சு பழம் வந்து நூறுரூபா. எல்லாமே கூறு கட்டி எல்லாருமே விற்கிறாங்க. எல்லாருமே நம்ம என்ன ரேட்டு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரியே கொடுப்பாங்க அவங்க. இங்கே பாருங்கள், டஜன் அறுபது ரூபாய்க்கு. இங்கே பாருங்கள், பழம் வாங்கியிருக்கேன் பாருங்கள். இந்த பழம் தான் டஜன் அறுபது ரூபா. கேட்டாங்கன்னா ஒன்று ரெண்டு கொடுப்பாங்க. ஆனால் வேறு நல்ல பழம் வாங்கலாம். மலை பழம் நல்லது உடம்புக்கு. எல்லாமே பழம் தான் இங்கே பிராட்வேல, என்எஸ்சி போஸ் ரோடு பிராட்வே எல்லாம் பழ வியாபாரம் தான். செவ்வாழை பழம் ஐம்பது ரூபா, கொய்யாக்காய் பாருங்கள் எல்லாமே இருக்குது. ஐம்பது ரூபா ஒரு பை, ஒரு பை ஐம்பது ரூபா, நூறுரூபா, நூறுரூபா, ஐம்பது ரூபா நீங்களே இது போடுறது. ஓகே, எத்தனை பழம் இருக்குது? இருபத்தஞ்சி பழம் ஐம்ப நூறுரூபா. Okay okay. Orange எல்லாம் விலை கம்மியாக விற்கிறாங்க எல்லாம். திராட்சை எவ்வளோன்னு கேட்போம். திராட்சை கிலோ வந்து எண்பது ரூபா. அரை கிலோ வாங்கினீங்கன்னா அது அதிகம், ஐம்பது ரூபா. ஒரு கிலோ வாங்கினா எண்பது ரூபா. ஓகே. பப்பாளி பழம் பாருங்கள். பப்பாளி பழம் வந்து கிலோ அறுபது ரூபா, ஐம்பது ரூபான்னு விற்கிறாங்க. எவ்வளோ திராட்சை எவ்வளோ? கிலோ ஐம்பது ரூபா. ரெண்டும் ஒரே விலை தானா? இது ஒரு இது சின்னதாக இருக்குது, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் ரெண்டும் ஒரே விலை தான். Okay okay, super, very good. எவ்வளோ நாளாக வச்சுருக்கீங்க? ஆ சரி, ரொம்ப நாளாக வச்சுருக்காரா கடை.
ஏழை மஞ்சா கற்பூரம் முப்பரா.
பூவம்பழம் பாருங்க முப்பது ரூபா. செவ்வாழை வந்து ஐம்பது ரூபாம்மா, ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா. அது இது எவ்வளோம்மா?
எல்லாம் முப்பது ரூபா தான் வாங்க.
இதே முப்பது ரூபா.
நாளைக்கு மஞ்சா கற்பூரம் முப்பது ரூபா.
இந்த செவ்வாழை மட்டும் ஐம்பது ரூபா. எவ்வளோ? நாலு பழம் ஐம்பது ரூபாயா? அஞ்சு பழம் இருக்கா செவ்வாழை?
செவ்வாழை ஆறு ஏழு பழம் இருக்குது. நீங்கள் எடுத்து
ஓ ஆ எடுத்துட்டேன். Okay okay okay.
ஏழை.
ஆப்பிள் பாருங்கள், ஒன்றரை கிலோ நூறுரூபா. ஒன்றரை கிலோ நூறு. எல்லாம் விலை எல்லாம் கம்மியாக விற்கிதாண்ணா, வந்து எல்லோரும் வாங்க. பரவாயில்ல, வாங்கலாம். N S C Bose road, Broadway bus stand பக்கத்துலேயே. பஸ்ஸு பிராட்வேல இறங்கிட்டு அங்கேருந்து பக்கத்துலேயே நடந்து வந்துடலாம். ஓகே நேர்களே, இதோடு முடிச்சுப்போம் இதனுடைய பழம் வியாபாரம். பிராட்வே மார்க்கெட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டி நகரை பார்த்தோம். இப்போ அடுத்தது வந்து பிராட்வே, பிராட்வேல எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க, சரி ஓகே, இதோட முடிச்சுப்போம். ஓகே நேர்களே, இப்போ நம்ம எலக்ட்ரிக் பஸ்ஸில், ஏசி பஸ்ஸில் நம்ம பயணத்தை தொடருவோம். இப்போ பாருங்கள், பஸ்ஸு ரெடியாக இருக்குது நமக்காக. இப்போ நம்ம பஸ்ஸில் நம்ம பயணிக்கிறோம். Okay okay, bye bye, see you.